Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு டேஸ்டியான muttai gravy தாங்க பார்க்க போகிறோம். இது சாதம், இட்லி, சப்பாத்தி, தோசை இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானவுடனே இதில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கொஞ்சமாக பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து நம்ம வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பும் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன், அதை வந்து நான் கீரில் அப்படியே முழுசாக போடுறேன். இது எல்லாமே போட்டு ஒரு மூணு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப் இப்போ வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா ஒரு மூணு தக்காளி வந்து நான் கட் பண்ணி இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துடலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காயிடுச்சு. லைட்டாக தண்ணி ஊற்றி இதை வந்து லைட்டாக, அதாவது தக்காளியோடு வேக விட்டுடுங்க. வேக விட்டுட்டு இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வந்து தக்காளி வெங்காயம் எல்லாமே வெந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா வந்து குழம்பு கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லாவே கொதிச்சிடுச்சு. நான் வந்து அஞ்சு muttai வந்து வேக வச்சு இந்த மாதிரி லைட்டாக கீறி வச்சுருக்கேன். அது வந்து இந்த muttai கிரேவியோடு போட்டுக்கலாம். ஏன் கீறி இருக்கேன்னா அந்த மசாலா எல்லாமே, அதாவது அந்த குழம்புல இருக்க மசாலா எல்லாமே முட்டைக்குள்ளே போடுறதுக்காக நான் வந்து கீறி வச்சுருக்கேன். இப்போ muttai எல்லாமே உள்ளே சேர்த்தாச்சு. ஒரு கொதி வரட்டுங்க. ஒரு கொதி வந்தவுடனே நம்ம muttai gravy ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா டேஸ்டியான muttai gravy ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது முக்கியமாக தோசை இட்லியோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாதத்துக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.